அர்த்தராத்திரியில கையில சூட்கேஸோட இங்க என்ன பண்றீங்க? என்ன பேச்சையே காணோம்?
உட்காரு உட்காரடி. நாய குழுப்பாட்டி நடுவீட்டுல வச்ச மாதிரி என் புத்திய செருப்பால் அடிக்கணும். என்னடி பாக்குற? நான் இன்னைக்கு ஆம்பளையா பேச போறேன். வீட்டுக்காரிக்கு வேலைக்காரிக்கு வித்தியாசம் தெரியாத என்ன மாதிரி ஆம்பளைக்கெல்லாம் நீ தாண்டி ஒரு பாடம். கல்யாணத்துல தாலி கட்டுறப்போ மூணு முடிச்சு போடுறாங்களே, அதுக்கு என்ன அர்த்தம்னு உனக்கு தெரியுமா? தெரிஞ்சுக்க. முத முடிச்சு தாலி கட்டின புருஷனுக்கு மனைவி அடங்கி நடக்கணுங்கிறத உணர்த்ததான். ஆனா நீ கட்டின புருஷனையே உனக்கு அடிமை நினைச்சிட்ட. ரெண்டாவது முடிச்சு எதுக்காக போடுறாங்க தெரியுமா? குடும்பத்துல பெத்தவங்களுக்கும் மத்தவங்களுக்கும் கட்டுப்பட்டவளா இருக்கணுங்கிறத உணர்த்ததான். ஆனா நீ என் குடும்பத்தையே நாசமாக்கிட்டியடி. மூணாவது முடிச்சு கடவுளுக்கு பயந்து சத்தியத்துக்கும் நியாயத்துக்கும் கட்டுப்பட்டவளா இருக்கணுங்கிற உணர்த்ததான். ஆனா நீ அந்த கடவுளே பயப்படுற அளவுக்கு கொடுமைக்காரி ஆயிட்டியடி. எந்த காரணங்களுக்காக உன் கழுத்துல மூணு முடிச்சு போட்டேனோ அந்த காரணங்களெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு வெறும் தாலியை மட்டும் உன் கழுத்துக்கு பாரமா தொங்க விட்டுருக்கியே, அதையும் கழட்டி தூக்கி எறிஞ்சிட வேண்டியதானே? செய்வடி செய்வ, நீ அதையும் கூட செய்வ. என்ன துணிச்சல் இருந்தா விவரம் தெரியாத அந்த சின்ன வயசுல பொன்னிக்கு கல்யாணத்தையும் செஞ்சு வச்சு அவ தாலியையும் அறுத்து முண்டைச்சி ஆக்கிருப்ப. அடியே அடியே, நீ பொம்பளையே இல்லடி. எந்த சொத்துக்காக பொன்னிய சித்திரவதை பண்ணுனியோ அந்த சொத்தெல்லாம் தூசிக்கு சமனு எல்லா பத்திரத்திலும் கையெழுத்து போட்டுட்டு தூக்கி எறிஞ்சிட்டு அவ போயிட்டா. இந்த எல்லாத்தையும் நீ வச்சுக்க, அனுபவிடி, நல்லா அனுபவி அனுபவி. நியாயம் அநியாயம், நல்லது கெட்டது, பாவம் புண்ணியம்னு எதையுமே பார்க்காம எந்த சொத்த மகன் அடையணும்னு ஆசைப்பட்டு திட்டம் போட்டு ஒவ்வொரு கொடுமையா பண்ணினியோ அந்த பாவம் தான் சொத்தை ஆள வேண்டிய நம்ம பையன் செத்து போயிட்டாண்டி, செத்து.
என்ன அப்படி பாக்குற? வாழ்க்கையில எல்லாமே போனதுக்கு அப்புறம் இனிமேலும் வாழ்றதுல அர்த்தம் இல்லைன்னு தான் இதுல பாதிய ஏற்கனவே நான் குடிச்சிட்டேன். போனவன் இந்த குடும்பக்காரிய விட்டுட்டு போயிட்டானேன்னு ஊர் பேசக்கூடாதுன்னு தான் மீதி பாதிய உனக்காக வச்சிருக்கேன். சாப்பிடு, சாப்பிடு, சாப்பிடு. ஜமீன்தார் ராஜரத்னம் ஒரு கொலகாரன் அப்படிங்கிற பட்டத்தை வாங்கி இந்த ஜமீன் பரம்பரைக்கு களங்கத்தை ஏற்படுத்த நான் விரும்பல. இது நீயா குடிச்சிட்டீன்னா நாம ரெண்டு பேருமே தற்கொலை பண்ணிக்கிட்டதா போயிடும். உன்னை தொட்டு தாலி கட்ட பாவத்துக்காக உன் புருஷங்கிற முறையில எனக்காக செய்ய வேண்டியது இது ஒண்ணுதான். சாப்பிடு. வாழும்போதுதான் என்ன நிம்மதியா வாழ விடல, சாகும் போதாவது என்ன நிம்மதியா சாக விடு.